Irfan வியூங்கிற யூடியூப் சேனலில் ரொம்ப பிரபலமானவர். அந்த சேனலை நிர்வாகம் பண்ணிட்டு இருக்க இர்ஃபான் இவரை பற்றி பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் நல்ல அறிமுகமானவர். அதாவது பார்த்தீங்கன்னா இவரோட தோற்றம் உடனே வந்துட்டு இவர் யார் என்று இவர் கொடுக்கக்கூடிய ஃபுட் ரிவ்யூ, இவர் போகக்கூடிய இடங்கள், ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா இவர் யாருன்னு எல்லோருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு யூடியூப் சேனலில் நல்ல ஃபெமிலியரான இர்ஃபான் தனக்கு என்ன குழந்தை பிறக்க போகுதுங்கிறத இப்போ வெளியிட்டு பெரிய சிக்கலில் மாட்டியிருக்காருன்னு பல ஊடகங்களில் இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவர் தனக்கு என்ன குழந்தை பிறக்க போகுதுங்கிறத ஒரு பார்ட்டி வச்சு அதில் வந்துட்டு எல்லோர்ட்டையும் தெரிகிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடியோவாகவும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் பாலின தேர்வு தடை சட்டத்தில் இப்படி செய்தால் அவர்களுக்கு தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும். இந்த பாலின தேர்வு தடை சட்டம் சொல்லுது. குறிப்பாக பெண் குழந்தைகள் பிறந்தால் அவர்களுக்கு கள்ளிப்பால் கொடுத்து அந்த குழந்தைகளை கொன்றிருக்கிறார்கள். அதாவது பெண் குழந்தை வேண்டாம், பெண் குழந்தை பிறந்தால் அது வீட்டிற்கு சுமை, இது போன்ற பல காரணங்களை முன்வைத்து பல குழந்தைகளை கொன்றிருக்கிறார்கள். இது வந்து பல திரைப்படங்கள்லையும் இந்த காட்சிகள் வந்திருக்குது. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா கருத்தம்மா திரைப்படத்தில் கள்ளிப்பால் ஊற்றி இது பண்ணுவாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இது போன்ற காரணத்தால் குழந்தைகள் என்ன பாலினம் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடாது. அது மட்டும் கிடையாதுங்க, அதை கூறுகின்ற அந்த மருத்துவர் மீதும் இந்த சட்டம் பாயும், அவர்களுக்கும் தண்டனை உண்டு. ஆனால் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா லீகலா, ஏன்னா இது வந்து இந்தியாவில் தடை செய்திருப்பதால் இது போன்ற நிகழ்வுகள் இன்னும் வந்து இந்தியாவில் அதிகமாக இதுவரைக்கும் இது போன்ற சம்பவங்களை யாரும் செய்யவில்லை. ஆனால் இது வெளிநாடுகளில், குறிப்பாக சில நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு தெரிந்து கொள்வது அவர்களது உரிமை அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் வந்துட்டு இவர் என்ன செய்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, துபாயில் ஒரு இடத்துல இவர் பரிசோதனை செய்து அந்த பரிசோதனை அறிக்கையை வெளியிட்டு, இது வந்துட்டு இவர் துபாயில் அதை செஞ்சது, துபாயில் இவர் குடியுரிமை பெற்றிருந்தால் அது சரி. ஆனால் இவர் இந்திய குடியுரிமை பெற்ற ஒரு நபர், அதாவது இந்திய குடிமகன். இவர் இந்திய குடிமகனாக இருக்கும் பொழுது இவர் துபாயில் சென்று செய்திருந்தாலும் இந்திய சட்ட வரம்பிற்குள் தான் வருகிறார். இவர் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இப்பொழுது இந்த தடை சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது அன் அனைத்து நபர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆனால் இவர் செய்தது தவறு. இவர் இந்திய சட்டத்தை மீறி இருக்கிறார். இவர் பதிவேற்றிய வீடியோவையும் இவர் நீக்கியிருக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்துல இவர்கிட்ட இவர் செய்தது தவறா இல்லையா, ஏன் செய்தாரு அப்படின்னு இவர்கிட்ட கருத்து கேட்கிற உரிமை கூட அந்த இடத்தில் அவருக்கு கிடையாது. அவர் அவர் செய்தது தவறு என்பது அனைவருக்கும் தெரிந்துவிட்டது. இதை மீறி செய்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது இவரை தண்டிக்கப்பட வேண்டியவர். இவர்கிட்ட கருத்து கணிப்பெல்லாம் கேட்டு ஆமாம் நான் செஞ்சேன் அப்படின்னு இவர் வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம். ஏன்னா இவர் ஒப்புதல் வாக்குமூலம் அந்த வீடியோவில் தெள்ள தெளிவாகவே கொடுத்திருக்கிறார். அந்த வீடியோவை பார்த்தீர்கள் என்றால் தெரியும். இவர் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டியது தானே. இப்போ இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப் சேனலில் பலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வருமானம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இவர் செய்தது ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு எல்லோருமே வந்துட்டு இதை பின்பற்றினால் என்னவாகும்? ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுமே வெளிநாட்டுக்கு சென்று தான் என்ன குழந்தை பெறப்போகிறோம் என்பதை தெரிந்து கொள்ள ஆவல்படுவார்கள். அது மட்டும் கிடையாது, ஒரு சிலர் வந்து கடனை வாங்கிட்டு கூட போவான். ஏன்னா இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா பெண் குழந்தைகளை பெற்றால் கஷ்டப்பட வேண்டும் என்பதற்காக இன்னும் வந்து ஒரு சிலர் என்ன குழந்தை பிறக்க போகுது, என்ன குழந்தை பிறக்க போகுதுன்னு கோவில் கோவிலாக சுற்றிட்டு இருக்காங்க. ஒரு குழந்தை இல்லாதவர்களுக்கு தான் அந்த குழந்தையோட வலி என்றால் என்ன தெரியும். ஆனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இது மறுக்க முடியாத ஒரு உண்மை. எல்லோருக்கிட்டையும் பாருங்கள், எல்லா இடங்கள்லையும் பாருங்கள், அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை ஆண் குழந்தை வேண்டும் என்று பல கோவில்களில் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் தான் பெண் குழந்தை வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். பலர் ஆண் குழந்தை தான். ஆனால் அந்த ஆண் குழந்தை பெற்றெடுப்பதும் ஒரு தாய் என்பது, ஒரு பெண் தான் என்பது யாருக்கும் தெரியாதா? ஏன் பெண்ணை ஒரு பாரமாகவோ பெண்ணை ஒரு சுமையாகவோ நினைக்கிறார்கள்? நாமளும் இந்த தவறை செய்வோம், இவரையே தண்டிக்கவில்லை, நம்மளை யார் தண்டிப்பார் என்று பலர் இதைத்தான் செய்ய ஆரம்பிப்பார்கள். தப்பு செய்கிறவனை விட அதை தூண்டுறவனுக்கு தான் தண்டனை அதிகம்னு பல இடங்களில் பலர் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இனி வரும் சம்பவங்களுக்கு இது அடிப்படை காரணமாக அமைந்திருக்கிறது. ஒரு சில படங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கூறுவதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த குழந்தை தான் பிறக்க போகுதுன்னு அவங்களா கெஸ் பண்ணிக்குவாங்க. ஆனால் வந்து அங்கே சொல்ல மாட்டாங்க, டாக்டர் சொல்ல மாட்டாங்க. இப்போ ரீசெண்டாக வந்த படங்களில் கூட பார்க்கலாம், டாக்டர் சொல்ல மாட்டாங்க. இவங்க ஒரு யூகத்தின் பேரில் இந்த குழந்தை தான் பிறக்க போகுது, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரபலமான நடிகர்கள் நடித்த பல படங்களில் இது போன்ற காட்சிகள் இருக்குது. ஆனால் இவர் யூடியூப்பில் வருமானம் வர்றதுக்காகவே இந்த வேலையை செய்திருக்கிறார். இவர் மட்டும் கிடையாது, பல யூடியூப் சேனல்ஸில் இன்னும் பல சம்பவங்கள் வந்துக்கிட்டே இருக்குது.